அதாவது இப்ப சமீப காலத்துல பாத்தீங்கன்னா எந்த அரசியல் மேடையா இருந்தாலும் சரி, இல்ல எந்த கட்சி மேடைகளா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் ஆண்ட இல்லைன்னா இதுக்கு முன்னாடி ஆண்டுட்டு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய, இல்லைன்னா அது அவர்களுக்கு கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய, இல்லைன்னா துணை அமைப்புகளா இருக்கக்கூடிய, தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய சிலர்கள்லாம் வந்து இந்த மேடை மைக்கு கிடைச்சா போதும், அவங்க போதைக்கு அண்ணன் தான் ஊறுகான்ற மாதிரி விஜயநாவை தொட்டுக்காம அவங்க மேடையை விட்டு இறங்கவே மாட்டேன்றாங்க. அதுலயும் இந்த துணை நடிகர்கள், சீரியல் நடிகைகள், நடிகர்கள், அப்புறம் வந்து சினிமா துறையில இருக்கிறவங்க, அவங்கள எல்லாம் வந்து பேச வைக்கிறதுல இன்னைக்கு திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் வந்து பிரபலமா பரபரப்பா இயங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நாளொரு பொழுதும் ஒரு மேடையை போட்டு அந்த மேடையில அரசியல் பேசுறாங்களோ இல்லையோ, அவங்களுடைய கொள்கை சித்தாந்தத்தை பேசுறாங்களோ இல்லையோ, இந்த பக்கம் தவெகவை திட்டுறதுக்கு மறக்கிறதே இல்லை. அதுலயும் விஜய் அவர்களை திட்டுறதுக்கு மறக்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பேச்சு தான் வந்து இப்ப சமீபத்துல நான் கேட்டேன். யாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம டாக்டர் அக்கா ஷர்மிளா அக்கா வந்து பேசியிருந்தாங்க. அக்கா இப்ப இந்த பேச்சுல அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்றது இருக்கியா, ஒரு 7 பாயிண்ட் அவங்க பேச வந்து எடுத்திருக்கேன். நறுக்கா அந்த 7 பாயிண்ட்டுக்கு அவங்க வாயிலிருந்தே கேட்ட கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்ல போறோம் இந்த காணொலி மூலமா. போலாமா? அக்கா மேடைக்கு வந்தவொடனே என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நிறைய சீனியர்ஸ்லாம் இருக்காங்க, ரொம்ப அனுபவம் மிக்கவர்கள்லாம் இருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி முதல் முதல்ல இந்த மாதிரி மேடை கிடைக்கிறதுலாம் வந்து பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அக்கா வந்து மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனா பேசிட்டாங்க. ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, நீங்க ஏதாவது வந்து பேசுவீங்க, ஏற்கனவே சோசியல் மீடியா ட்விட்டர்ல போட்டு விஜயநாவை திட்டுறது, தவெகவை திட்டுறது, உங்களுக்கு பொழுது போகல அப்படின்னா இந்த பக்கம் வந்து அவரை போட்டு திட்டு. ஏன் இவ்வளவு பதட்டம்? முதல் விஷயம் அடிப்படையா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, ஏன் இந்த கட்சிகள்லாம் இவ்வளவு பதட்டப்படுறாங்க, ஏன் எப்ப பார்த்தாலும் இவரை திட்டிகிட்டே இருக்காங்க? நேத்து வந்தவன்லாம் அரசியல்ல முதலமைச்சர் ஆயிடலாம்னு யோசிக்கலாமான்னு முதல்வரே பேசுறாரு. கூத்தாடி கூத்தாடி கூத்தாடின்னு இந்த பக்கம் வந்து என்னடா திமுக இருக்கிற மொத்த பேரும் கூத்தாடி தானே, என்ன அவங்க பின்னாடி போய் சுத்திக்கிட்டு இருக்கோம், அவங்கள கூட வச்சுக்கிட்டே நம்ம வந்து இவரை திட்டுறோமே அப்படின்ற ஒரு அறிவு இந்த சிந்தனை கூட இல்லாம கூத்தாடி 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 எல்லாம் பதறாங்க. என்னடா பதறாங்க அப்படின்னு பார்த்தா அக்கா இங்கே ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. என்னன்னா, அவங்களே இளைஞர்கள் கிட்ட போய் நிறைய பேர்கிட்ட கேட்டாங்களாம். எல்லாரும் என்ன சொல்றாங்களாம், யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு கேட்டா 2026ல நாங்க விஜய் அண்ணாக்கு தான் ஓட்டு போட போறோம்ட்டாங்களாம். ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க போய் கேட்டு நிறைய பேர் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இதுதான் இவங்க கதறதுக்கும் பதறதுக்கும் முக்கிய காரணம். இதை அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதுதான் மொத விஷயம். என்ன சொல்றாங்க, இளைஞர்கள்ட்ட போய் நான் கேட்கிறேன், அவங்க சொல்றாங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க 2026லன்னா நான் விஜய் அண்ணாக்கு ஓட்டு போட போறேன்னு சொல்றாங்க. ஏன்பா விஜய் அண்ணாக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு கேட்டா ஒரு மாற்றம் வரணும்ல அப்படின்னு சொல்றாங்களாம். மாற்றம் வரணுன்றதுக்காக போறேன்றீங்களே, என்ன மாற்றம் வந்தா கொடுத்துட போறாரு விஜய் அண்ணா? இந்த ஆட்சியில் நடக்காத நல்லது எதை வந்து அவர் கொடுத்துருவாரு அப்படின்னா, ஊழல் இல்லாத வெளிப்படையான ஆட்சியை கொடுத்தாலே போதாதா?
இந்த ஆட்சியில இல்லாத செய்யாத சாதனைகள், எப்படி டாஸ்மாக்ல எப்படி கொள்ளடிக்கலாம், செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் சம்பவம்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, நிறைய பேசிட்டோம். அந்த மாதிரியான ஆட்கள்லாம் இங்க எப்படி வச்சுக்கலாம்? அமைச்சரா இருந்துகிட்டு மேடையிலேயே சைவம்னா என்ன வைணவம்னா என்னன்னு பாடம் எடுக்கிற அமைச்சர்கள், அப்புறம் இன்னும் கொச்சையா பேசக்கூடிய அமைச்சர்கள், கட்சி தொண்டர்கள்லாம் இருக்கக்கூடிய ஆட்சி இருக்கு இல்லையா? இதெல்லாம் இல்லாத ஒரு ஆட்சியா விஜய் என்ன கொடுப்பாரு அப்படின்றத அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை மேடையில சொல்ல முடியாதுல்ல, அதனால பாதி மென்னு முழுங்கி மிச்சத்தை மட்டும் சொல்லி இங்க பாதியை ஒத்துக்கிட்டாங்க. என்ன, இளைஞர்கள் எல்லாரும் விஜய் அண்ணா பக்கம் ஓட்டு போட போறாங்க, அவருடைய கொள்கை என்னன்னு தெரியல, சித்தாந்தம் என்னன்னு தெரியல, எதுவுமே தெரியல. எங்க 70 வருஷ பாரம்பரிய கட்சியாச்சே நீங்க, இத்தனை வருஷமா இந்த தலைமுறையை வந்து எந்த வரலாறும் தெரியாமல வளர்த்துருக்கீங்க. அதானே எல்லாமே நீங்க சொல்றதெல்லாம் பெரியார் செஞ்சது, அண்ணா செஞ்சது, கலைஞர் செஞ்சதுன்னு 40 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல கதை சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க ஏதோ செஞ்சதுக்கு இருந்ததுன்னா, செஞ்சது இருந்ததுன்னா அதை சொல்லி நீங்க வரலாற்றை இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு சொல்லியிருப்பீங்க. இப்ப செஞ்சதெல்லாம் அதிமுக பீரியட்ல வந்த கூவத்தூர் அரசியல், அப்புறமா அதுக்கு பிறகு 2021க்கு வந்து திராவிட மாடல்னு சொல்லிட்டு இங்க விளம்பர மாடல் ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்காடு. இதெல்லாம் வச்சு பசங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க புரிஞ்சிருவாங்கங்க. இன்னைக்கு பசங்க அரசியல் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து வரலாறு சொல்லி நீங்க வந்து புரிய வைக்க முடியாது, ஏமாத்தவும் முடியாது. அதை வந்து விஜய் அண்ணா இன்னைக்கு கேப்சர் பண்ணிட்டு போறாருன்றது உங்களுக்கு வைத்தறிச்சல். அதுதான். ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமோ, பேச்சு வாக்கில பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இங்க நம்ம தமிழ்நாட்டுல நடந்த பல சீர்திருத்தங்களுக்கு முக்கியமான காரணம் பெரியார் தான், ஒத்துக்கிறோம். அதற்கு அடுத்தபடியா வந்தவங்க யாரு அப்படின்னா கலைஞர்ன்ட்டாங்க. என்னடா இது நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்ற மாதிரி நடுவுல இருந்த அண்ணாதுரை அவர்களே விட்டுட்டாங்க. எங்க
அதுக்கப்புறம் பெரியாரோடைய இணைந்து அதுக்கப்புறம் திராவிட இயக்கம் உருவாகி அதுக்கப்புறம் அங்கேருந்து திமுக வந்து திமுகவில் கலைஞர் அவர்கள் முதல் ஒரு 2 ஆண்டுகள்லயே எவ்வளவு திட்டங்கள் நம்ம வந்து படிக்கும் பொழுது வியப்பா இருக்கு. ஒரு 2 ஆண்டுகள்ல ஒரு மனுஷன் வந்து இவ்வளவு விஷயம் பண்ண முடியுமா? நம்ம இன்னைக்கு ஆர்கிடெக்ட் ஆஃப் மாடர்ன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றோம்ல, அதற்கான அந்த விதையை வந்து பெரியார் போட்டாலும் அந்த விதை வந்து இன்னைக்கு பெருசா வளர்ந்து ஒரு விருட்சமா இருக்குன்னா அதற்கு நீர் ஊற்றி அதற்கு உரம் போட்டு அதை இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆலமரமா இன்னைக்கு வந்து வளர்த்து வச்சிருக்கிறாங்கன்னா அதுக்கு முழு முக்கிய காரணம் வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். ஆட்சிக்கு வந்து
திமுகவுடைய தோற்றுவித்தவர், திமுக ஆட்சி கட்டளை ஏத்தத்துக்கு 18 வருஷம் உயிரை கொடுத்து போராடினவரு, மொதல் 2 வருஷம் திமுகவுடைய ஆட்சியில அவர் தான் பங்கெடுத்திருந்தாரு. அவர் மறையிற வரைக்கும் அவருடைய ஆட்சி தான் இன்று வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா டபால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி அண்ணா, பேரறிஞர் அண்ணாவே காணாம பண்ணி அந்த கிரெடிட்ஸையும் தூக்கி கலைஞருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
டாக்டர் அக்கா எப்படி பெரியாருக்கு அப்புறம் கலைஞரா, நடுவுல அண்ணா அப்படின்ற ஒரு கேரக்டரையே கரைச்சி அவருடைய உழைப்பு அவருடைய கிரெடிட்ஸ் எல்லாத்தையும் திருடக்கூடிய வேலையில இப்படிதான் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு, கலைஞர் குடும்பம் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். மூணாவது விஷயம், இலவச பேருந்து, மகளிர் விடியல் பயணம், இதை பத்தி நிறைய பேர் கொச்சையா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வந்து அப்படியே இந்த பக்கம் திரும்பிட்டாங்க. ஐயோ ஏதோ உண்மையை ஒரு சேம் சைடு கோல் போட போறோம்னு நினைக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு டபால்னு லிப்ஸ்டிக் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் பேசிட்டாராம். சரி,
பெண்களுக்கு ஸ்பெசிபிக்கா அப்படின்னு சொல்லணும்னா முதல்ல வீட்டை விட்டு வெளியே வாங்க, 4 சுவத்துக்குள்ள அடைஞ்சு கிடக்காதீங்க, வீட்டை விட்டு வெளியே வாங்க அப்படின்ட்டு ஒரு இலவச பஸ் பயணம், விடியல் பயணம் அப்படிங்கிற ஒரு திட்டம். இது வந்து எல்லாரும் வந்து ரொம்ப என்னமோ ஃப்ரீ பஸ் அப்படிங்கிறாங்க, லிப்ஸ்டிக் பஸ் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற மாண்பு கொஞ்சம் கூட இல்லாம வந்து லிப்ஸ்டிக் பஸ் அப்படின்னு சொல்லி அதை வந்து எவ்வளோ மிசாஜினிஸ்டிக்கா, எவ்வளோ ஒரு ஒரு தரமே இல்லாம விமர்சனம் பண்ண முடியுமோ அப்படி விமர்சனம் பண்றாரு. அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே சுள்ளுன்னு கோவம் வந்தது. ஏன்னா
அவர் பேசுனதாவே இருக்கட்டும், அவர் கொச்சையாவே பேசுனதா இருக்கட்டும், அதை கேட்ட உடனே உங்களுக்கு ஆக்ரோஷமா கோவம் வந்துச்சுன்னா நீங்க சொல்றீங்க, ஒத்துக்கிறேன். இப்படி எல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது. ஒரு அரசு மகளிருக்காக கொடுக்கக்கூடிய சலுகைகளை கிண்டல் பண்ணக்கூடியவரா முன்னாள் முதல்வரா, அவரெல்லாம் ஒரு சீனியர் அரசியல் தலைவரா, இதெல்லாம் கேக்குறீங்கல்ல. ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு பேசுனது உங்க கட்சியில இருக்கிற மூத்த அமைச்சர் தானே, அதெல்லாம் சரிங்களா? ஏன்னா அவங்க பேசுனது தாங்க கொச்சையா இருந்தது. கொடுக்குறோம் நாங்க ஓசியில கொடுக்குறோம், ஓசியில போறல அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய இந்த ஒரு வாய்கள்லாம் இருக்குல்ல, அந்த வாய்கள் சொந்த கட்சியில இருக்குது. அந்த சொந்த கட்சியில இருக்கிற பிரச்சனைகள் நீங்க பேச மாட்டேன்றீங்க. நாலாவது விஷயம்,
மகளிர் உரிமை திட்டம்னு 1000 ரூபாய் கையில கொடுக்குறாங்க. இது என்ன வெறும் நம்ம வீட்டு செலவுக்கான ஒரு விஷயம்னு நினைக்கிறீங்களா? அதை வந்து சொல்லுவாங்க பிச்சை காசு 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை காசா தான் தெரியும். ஆனா அந்த
பெண்கள் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த 1000 ரூபாவை கொச்சப்படுத்தி பேசுறாங்கங்க அப்படின்ட்டாங்க. யார் கொச்சப்படுத்தினா? அப்படியே ரீவைண்ட் பண்ணி பேக்ல போனா எங்க மாவட்டத்துக்காரரு துரைமுருகன் அண்ணன், 1000 ரூபாய் கொடுக்குறேன் போனுக்கு ரீசார்ஜ் பண்ணு, நீ ஒரு பக்கம் பேசு உங்க அம்மா ஒரு பக்கம் பேசட்டும் அப்படின்னு சொல்லி வேற மாதிரி அதை வந்து ட்ராக் திரும்பி விட்டாரு. இது கேவலமா இல்லையா? ரெண்டாவது, என்னம்மா பல பலான் இருக்கீங்க, 1000 ரூபாய் வந்துருச்சா ஃபேர் அண்ட் லவ்லியா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பையன் துரைமுருகன், துரைமுருகன் அவருடைய பையன் கதிரானந்த் 2024 பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுறாப்புல. இது உங்களுக்கு கேவலமா தெரியலீங்களா? இதை நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களா? ஒரு அரசு கொடுக்கக்கூடிய விஷயத்தை இவ்வளவு கொச்சப்படுத்துறீங்களே அப்படின்றத நீங்க கேட்க மாட்டீங்களா? கேளுங்க மேடம். அஞ்சாவது விஷயம், இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டேன்.
ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தாம்பரத்துல போலீஸ்காரங்க வீடு வீடா போறாங்க. காவல்துறையிலிருந்து வீடு வீடா போய் உங்க வீட்டுல வந்து 12th படிச்சு முடிச்சிட்டாங்களா, சரி அடுத்தது என்ன பண்ண போறாங்க, எந்த கல்லூரியில சேர போறாங்க, அட்மிஷனுக்கு அப்ளை பண்ணிட்டீங்களா, அப்ளை பண்ணலன்னா ஏன் அப்ளை பண்ணல, என்ன காரணத்தினால அப்ளை பண்ணல, பொருளாதார சிக்கலா, கவலைப்படாதீங்க, அரசாங்கம் இருக்கு, அரசாங்கம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், நீங்க எந்த கல்லூரியில படிக்கணும்னு விரும்புறீங்களோ நீங்க முதல்ல அப்ளை பண்ணுங்க. எந்த அரசு செய்யுது இதெல்லாம்? ஒரு பக்கம் நம்ம இதெல்லாம்
சமீபத்துல தாம்பரத்துல காவல்துறையினரே வீடு வீடா போய் கேக்குறாங்களாம். என்ன கேக்குறாங்களாம்? உங்க வீட்டுல வந்து பாதுகாப்பா இருக்கீங்களா, வெளியே ஏதாவது சட்ட ஒழுங்கு இருக்கா, யாருமே ஏதாவது உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கா, ஏதாவது உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கா அப்படின்னு சட்ட ஒழுங்கு பிரச்சனை பத்தி எல்லாம் பேசலையா, கல்வியை பத்தி பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்பணும், நம்பினாதான் உங்களுக்கு சோறு. எப்படி காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு இருக்கிற பணியெல்லாம் விட்டு விட்டு வீடு வீடா போயிட்டு, நீங்க உங்க வீட்டுல பசங்க இருக்காங்களா, பசங்க என்ன படிக்கிறாங்க, பொம்பளை பசங்க இருக்காங்களா, எந்த ஸ்கூல் முடிச்சிட்டாங்களா, காலேஜ் சேர போறாங்களா, எந்த காலேஜ் சேரணும், முதல்ல போயிட்டு எந்த காலேஜ் சேரணுமோ நீங்க அப்ளிகேஷன் வாங்க, சேர்த்து விடுவோம், அரசு உங்களுக்கு வந்து எல்லா உதவியும் செய்யுமா. அரசுக்கு விளம்பரம் செய்ய வேண்டிய வேலையை தான் காவல்துறை செய்யுது அப்படின்னு இவங்க சொல்றாங்க ஒரு பக்கம். அதாவது காவல்துறை இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை 1008 இருக்கு, இருக்கிற வழக்குகளை முடிக்க முடியல, ஏற்கனவே ஆட்கள் பற்றாக்குறை வேற காவல்துறையில இருக்கு. காவல்துறை அவங்களுடைய சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியதுக்கே வந்து இங்க வக்கு இல்லாம நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா காவல்துறை கல்வித்துறைக்கு உதவி பண்ணுதாமா. இதெல்லாம் நம்புற மாதிரியா பரமா இருக்கு? கொஞ்சமாவது உருட்டலாம், அதுக்காக இவ்வளவா உருட்டுறது? ஆறாவது விஷயம், எல்லா டிவி டிபேட்ஸ்லயும் பாக்குறேன், ஆவுனா இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு சரியில்லை, கொலை கொலை நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசுறாங்க இந்த ஆட்சியில அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்க போவாங்க? பீகார் போவாங்க, யூபிக்கு போவாங்க, இந்த பக்கம் வந்து குஜராத்துக்கு போவாங்க, மத்திய பிரதேசத்துக்கு போவாங்க, எல்லா இடத்துக்கும் போவாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் வரவே மாட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு காரணம் மத்திய அரசு தான், ஒன்றிய அரசு தான். ஏன்னா அந்த பிஎன்எஸ், ஐஎஸ்ஐ இந்த இதெல்லாம் வந்து மாறும் போது அது ஒரு டெக்னிக்கல் எரர்ல வந்து லீக் ஆயிடுச்சான். இதை பேசுற நீங்க அந்த ஞானசேகரன் ஒருத்தன் தான்ல, அவன் திமுக பின்புலத்தை பயன்படுத்தி எல்லாரும் மிரட்டி இருக்கான், இந்த மாதிரி நிறைய பெண்களை பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கான். இதெல்லாம் வந்து பேசுனீங்களா? திமுக உடைய பேரை பயன்படுத்தி இந்த மாதிரி பண்றானே, இது மொதல் விஷயம் இல்ல, இது ஒரே ஒரு விஷயம் இல்ல. அதே மாதிரி அரக்கோணத்துலயும் அவன் பேர் என்ன, என்ன பிறவி, தெய்வ பிறவியா, ஏதோ ஒரு பிறவி, அது ஒரு பாவ பிறவி, அது தெய்வ செயல், பாவ செயல், நம்ம தெய்வ செயல். அரக்கோணத்துல ஒரு மாணவிய இந்த மாதிரி இதே மாதிரியான விஷயங்களுக்கு திமுகவுடைய பேரை பயன்படுத்தி, அந்த அதிகாரிகளை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி அமைச்சர் பி என்றான், அமைச்சர் கூட இருக்கலான்றான், அதிகாரிகள் கூட இருக்கலான்றான், இந்த மாதிரி என்னைய தப்பா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து வழக்கு கொடுத்தாங்கல்ல, அது பெண்கள் பாதுகாப்பு நீங்க சொல்ற விஷயத்துல வராதுன்னு நினைக்கிறேன். இது வேற டிபார்ட்மெண்ட், அது வேற டிபார்ட்மெண்ட்டா? ஏங்க, திமுக அதிமுக இந்த கட்சியில இருக்கிறவங்க அவங்க கட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இங்க பெண்களை பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்துறாங்க, வன்கொடுமை பண்றாங்க அப்படின்ற விஷயத்த வாய் கூசாம மறைக்கிற வேலைகளை பண்றீங்க இல்லையா? நீங்களும் பெண் தானே? அதைத்தான் நாங்க கேட்கணும்னு நினைக்கிறோம். நீங்களும் பெண் தானே? உங்களுக்கு இது நியாயமா படுதா டாக்டர் அக்கா? ஏழாவது விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, கலைஞர் தான் வந்து இந்த தமிழ்நாடு இப்படி உருவாகிறதுக்கு காரணம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி எதிர்கால கட்டமைப்பு, அதாவது நவீனகரமான வளர்ச்சிக்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஒரு பிட்டை போட்டிருக்காங்க. இங்க ஊழல் மேல ஊழல் பண்ணி மதவாதத்தை இங்க வளர்த்து கொண்டு வர்றதே திமுக தான்ன்றதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க செய்யற ஊழலும் மக்கள் விரோத போக்கும் இங்க பாஜகவை வளர்த்தெடுக்குது. தயவு செஞ்சு உங்க ஆட்களை கண்டிக்க கத்துக்கங்க. என்னதான் செஞ்சாலும் அவன் என் ஆள்றா, நான் அவனை கண்டிக்க மாட்டேன்னு நீங்க பிடிவாதமா இருக்கிறது தான் தமிழ்நாட்டை பெரும் சீரழிவுக்கு கொண்டு போய் சேர்க்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதாவது மேடை கிடைச்சா போதும், மைக்கு கிடைச்சா போதும், எதை வேணாலும் பேசலாம், எவனுக்கும் எதுவும் தெரிய போறது இல்லை, நம்ம தான் பெரிய அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி பேசக்கூடிய நிறைய பேர் நம்மளால பார்க்க முடியுது. ஒவ்வொருத்தருக்கா நம்ம கமெண்ட் கொடுக்க வேண்டிய இப்ப காலகட்டத்துல இருக்கோம். ஏன்னா அரசியல் பழகணும் இல்லையா, அதுக்கு தான். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.